மனைவியின் ஆடம்பரம் தினசரி உடுத்தும் புடவையாகட்டும், தினசு தினசாய் அணியும் நகைகள் ஆகட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களுமே ஆகட்டும், இன்று இந்த நிமிடம் சந்தைக்கு வருவதையே முதல் ஆளாய் வாங்கி வந்து அடுத்த வீடுகளின் பிரமிப்பான பார்வைக்கு உள்ளாக்குவதே தன் மதிப்பை உயர்த்தும், தன் தகுதியை உயர்த்தும் என்ற கொள்கைக்காரிதான் வேதவல்லி. கல்லூரிக்கு ஓட்டி செல்லும் டூ வீலர், கையில் இருக்கும் மொபைல் ஃபோன், தேர்ந்தெடுத்து அணியும் சட்டை, அதில் தெளித்து கொள்ளும் சென்ட், இப்படி தான் வாங்குவதிலும் தாயின் கொள்கையே தன் கொள்கையாய் வைத்திருந்தான் மகன் சதீஷ் பாலாஜி. இப்படி ஒரு குடும்பத்தின் தலைவரான சண்முக வேலாயுதம் அரசு அலுவலகத்தில், அதிலும் வருவாய்த்துறையில் வேலை பார்க்கும்போது அவரது வலது கை முதல் தேதி சம்பளம் வாங்க மட்டுமே நீளுமானால் சரிப்பட்டு வருமா? முப்பது நாட்களும் கிம்பளத்திற்கும் அவரது கை நீண்டால்தானே அவர் வீடு அவரை விட்டு வைக்கும். சண்முக வேலாயுதம் லஞ்சம் வாங்க துவங்கிய கதையின் ஆரம்பம் இதுதான். எளிமை என்ற தமிழ் சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று அவர் மனைவிக்கும் தெரியாது, மகனுக்கும் தெரியாது. ஆனால் அவர் எளிமையாதான் இருந்தாள். கை விரலில் மோதிரமோ, மணிக்கட்டில் தங்க கயிறோ, மார்பில் சங்கிலியோ அவர் அணிவதே இல்லை. ஓட்டல்களில் நுழைவதில்லை, தியேட்டருக்கு செல்வதில்லை, ஷாப்பிங் போனதில்லை. தனக்கு சட்டைகளும் மிக குறைந்த விலையில்தான் எடுத்துக்கொள்வார். மனைவி மக்களின் ஆடம்பர செலவுகளை தான் அவர் கண்டு கொள்வதே இல்லை. அந்த செலவை சரி கட்டுவதற்கு தானே சம்பளம் காணாமல் கிம்பளம் வாங்க துவங்கினார். ஒரு நாள் ஒரு விவசாயி வீட்டு பெண்ணிடம் ஜாதி சான்றிதழ் தருவதற்காக ஒரு தொகையை கை நீட்டி வாங்கிய போதுதான் அந்த பெண்மணியிடம் கிராமவாசியை போல வந்த லஞ்ச ஒழிப்பு அதிகாரி கையும் கையோட்டுமாய் சண்முகத்தை பிடித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்பதை உணர்ந்த சண்முகம் அந்த நிமிடங்களில் அந்த அதிகாரியின் காலில் விழாத குறையாய் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிய போதும் இறுகிய முகம் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை பலமான தலை அசைப்போடு கையோடு கூட்டி சென்றது. கைக்குட்டையால் முகத்தை மூடிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு சண்முக வேலாயுதம் வெளியேறும் காட்சி நாள் இதழ்களில் வெளியானது. சண்முகத்தின் குடும்பம் அவமான உணர்ச்சிகளை வீட்டை விட்டு வெளியேறாமல் நான்கு சுவருக்குள் அழுதது.
விசாரிக்க வந்த சொந்த பந்தங்களின் முகங்களை கூட ஏறெடுத்து பார்க்க வெக்கப்பட்டு தலை கவிழ்ந்தே தவித்தது. அந்த மனுஷனுக்கு எந்த ஆசையும் கிடையாது. எல்லாமே எங்களால வந்த வினதா என்று தாயும் மகனும் தங்களை தாங்களே கூண்டில் நிறுத்தி கொண்டு கண்ணீர் விட்டன. சண்முகத்தின் தந்தை சக்தி வேல்சாமி கிராமத்திலிருந்து தன் மனைவியுடன் ஆவேசவான் மகன் வீட்டுக்குள் நுழைந்தார். வீட்டில் அவர் கண் எதிரில் தென்பட்ட ஆடம்பர பொருட்கள் அத்தனையும் காலால் எட்டி உதைத்தார். தேவையா இதெல்லாம்? இதெல்லாம் வீட்டில் இல்லைன்னா செத்தா போயிடுவீங்க. அப்படியே செத்து தொலைஞ்சாலும் ஒரு நாள் மறுநாள் அழுது கழிச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாமே. புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் வாழணுமாக்கும். இந்த வாழ்க்கை மானங்கெட்ட வாழ்க்கை. தெருவில் நடக்க முடியலை, ஒரு டீ கடையில் நிற்க முடியலை, காரி துப்புறாங்க. இவனை பெத்த பாவத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கயிறை தான் போடணும் என்று காட்டு கத்தலாய் கத்தி முடித்து சோஃபாவில் தொப்பென்று வந்து விழுந்த மாமனாரை பயத்துடன் பார்த்த மருமகள் அதே பயத்துடன் மாமியாரையும் பார்த்து தலை கவிழ்ந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பொல பொலவென வழிந்த வண்ணமாய் இருந்தது. இப்ப அழுது என்ன பயன்? வேலையை தொலைச்சிட்டு வேலூருக்கு போயிட்டான்ல. இனி துரை ஜாமீன்ல வெளியே வந்து வாய்தாவுக்கு அலைஞ்சு வழக்கு நடத்தி அப்புறம்ல பார்க்கணும். தேவையா இது? கண்டதெல்லாம் வாங்கி அவனை கையேந்து விட்டது நீ தானே. சம்பளமே போதும்யா, சமாளிக்கலாம். நீ கிம்பளம் ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டு அவனை ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சிருந்தேன்னா இன்னைக்கு அவன் ஜெயிலில் இருப்பானா? மாமனாரின் அதட்டலான கேள்விக்கு மருமகளால் பதில் சொல்ல முடியவில்லை. மன்னிச்சிருங்க மாமா, நான் ரொம்ப ஆடம்பரமாக தான் இருந்துட்டேன். என்னோட செலவுக்கு அவர் சம்பளம் காணாதான் லஞ்சம் வாங்கவும் பழகிட்டாரு. சிக்கனமாக செலவு பண்ணணும்னு பல தடவை சொல்லதான் செஞ்சார். நான் கேட்கல. கோபப்பட்டு சண்டை தான் போடுவேன். என்னை திருத்த முடியாம தான் அவர் கடைசியில என அதற்கு மேல் பேச முடியாமல் அழுத மருமகளை வெறுப்போடு பார்த்தார் சக்தி வேல்சாமி. அந்த நேரத்தில் தானே அவர் சம்மந்தி ஐயப்பனும் நுழைய வேண்டும். மன்னிச்சிருங்க மாப்பிள, அவன் மேல தப்பு இல்லை, அவளை அப்படி வளர்த்து விட்ட நான் தான் குற்றவாளி. உங்க தண்டனை எதுவா இருந்தாலும் எனக்கு கொடுங்க. தன் காலடியில் வந்து உட்கார்ந்த தன் சம்மந்தி ஐயப்பனை பார்த்து தலையில் அடித்து கொண்டார் சக்தி வேல்சாமி. பொட்ட புள்ளைய பெத்துட்டா போதாது, ஒழுங்கா வளர்க்க தெரியனியா? உருப்படி இல்லாம வளர்த்து விட்டா அது பிறந்த வீட்டை கெடுத்தது காணாதுன்னு புகுந்த வீட்டையும் நாசமாக்கிடும். உன் பொண்ணு விஷயத்துல அது உண்மையா போச்சு பாத்தீரா என்ற அவர் கேள்விக்கு பாவம் ஐயப்பனால் கவிழ்ந்த தலையை ஆமாம் என்று அசைக்க மட்டுமே முடிந்தது. பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டுறே, உன் ஊதாரி மகளால என் மகந்தாயா வேலை இழந்து மானங்கெட்டு ஜெயிலில் கிடக்கான். என்னையா புள்ள வளர்த்துருக்கு? ஏற்கனவே பயந்து பணிந்து சரணடைந்து விட்ட சம்மந்தியிடம் மேலும் மேலும் எகிறிக்கொண்டு கை நீட்டி பேசிய சக்தி வேல்சாமியை அவரது கோபத்தை கோபத்துடன் கூட்டிய கத்தலை அங்கு நின்று கவனித்து கொண்டிருந்த ஐந்தாறு ஆட்களும் வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தன. கையை மடக்குங்கய்யா முதல்ல. எங்க அண்ணன் தான் பெருந்தன்மையா வந்து உங்க காலடியில உட்காந்து தானே தான் காரணம் கண்ணீர் வடிக்குதே, அது காணாதா உமக்கு? அவங்கள அதுக்கப்புறம் அடிக்க போற மாதிரி வாரிகளே. ஏன் என்னத்துங்க? நான் சொல்றேன் இல்லையா, அவங்க மேலேயும் தப்பு இல்லை. அவங்க கோடீஸ்வரன் தன் புள்ள கஷ்டம் அறியாம வசதியா வளர்த்துருக்கலாம், அது அவங்க புள்ள பாசம். தப்பெல்லாம் உங்க மேலதான் என்று சக்தி வேல்சாமியை நோக்கி அவர் மனைவியே சீறி பாய்ந்த போதுதான் அந்த இடமே பரபரப்பானது. சக்தி வேல்சாமியும் திகப்போடும் வியப்போடும் தன் மனைவியை பார்த்தா, நீங்க கிலோ கணக்கில் நகைக்கும் லட்சக்கணக்கில் ரொக்க ஆசைப்பட்டு தானே இந்த அண்ணன் வீட்டில் பொண்ணு எடுத்தீங்க. அந்த வீட்டு பொண்ணு எப்படி வளர்த்துருப்பாங்கிற அறிவு உங்களுக்குள்ள வேணும். என் தம்பி கிராமத்தில் விவசாயம் பண்ணுறான், அவன்கிட்டையும் ஒரு பொண்ணு இருந்தா. உங்க தங்கச்சி கிராமத்தில் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கா, அவளும் தான் உன்னை பெத்து வச்சிருக்கா. நமக்கு அந்த இடம்லாம் பிடிச்சதா? நாம நகைக்கு பணத்துக்கும் ஆசைப்பட்டு இந்த கோடீஸ்வரன் அண்ணன் வீட்டு புள்ளைய தான் எடுத்தோம். அவ தாய் வீட்டில் ஆடம்பரமாக இருந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்க நினைப்பா. அவ மேலே குத்தம் இல்லைங்க. மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைங்கிற கதையா மருமக அரைமலையில இருந்து வரணும், குடிசை வாழ்க்கையும் வாழணும்னா எப்படிங்க? தன் மனைவியின் நெற்றியடி கேள்விக்கு பதில் அளிக்க முடியாமல் திணறி திண்டாடி போன சக்தி வேல்சாமி தன் சம்மந்தியிடம் சற்றுமுன் காட்டிய கோபத்திற்கு அவரிடமே மன்னிப்பும் கேட்டார். சரி, உங்க மகளை கூட்டிட்டு போங்க, அவனை ஜாமீன்ல நான் எடுத்து ஒரு நல்ல லாயரை வச்சு கேஸ் நடத்துறேன். மறுபடியும் வேலை வாங்குற வரைக்கும் உங்க மக உங்க வீட்டிலே இருக்கட்டும், கூட்டிட்டு போங்க என்று சம்மந்தியை வேண்டிக் கொண்டார் சக்தி வேல்சாமி. அவர் மிக பெருந்தன்மையால் தன் மருமக பிறந்த வீட்டுக்கு போய் வழக்கம் போல் வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கட்டும் என்று அனுமதித்த போதும் சிரித்து கொண்டே வேண்டாம், வேண்டவே வேண்டாம் என கண்டிப்பாக மறுத்து தலையசைத்தார் ஐயப்பன். மருமகன் கம்பி என்றதுக்கு காரணமே என் மகளும் அவ ஆடம்பர வாழ்க்கையும் தான். அதனால அப்படி அவளை வாழ வச்சு பார்க்கற தவிர மறுபடியும் நான் செய்ய விரும்பல. கிராமத்துக்கே கூட்டிட்டு போய் எளிமையான வாழ்க்கையை அவளுக்கு கற்றுக் கொடுங்க. இனிமேலாவது அவ ஒரு நேர்மையான சர்க்கார் ஊழியனோட மனைவியா இருக்கணும். அவ அப்படி தேவைகளை குறைச்சு ஆடம்பரத்தை மறந்து சிக்கனமா எளிமையா குடும்பம் நடத்துகிற பயிற்சியை அவளுக்கு இங்கே கிராமத்துல கொடுங்க.
அவளை ஆடம்பரமா வளர்த்த தவறுக்கான தண்டனையா மருமகனை நான் ஜாமீன்ல எடுத்து ஒரு பெரிய லாயரை வச்சு கேஸ் நடத்தி மறுபடியும் அவருக்கு உத்தியோகம் வாங்கி தந்து நேர்மையான சர்க்கார் ஊழியரா உங்க மகனை மாத்துறது ஏன் பொறுப்பு? ஐயப்பன் சிரித்து கொண்டே கண்டிப்பாய் கூறினார். அதுவும் சரிதான். வாமா, நம்ம கிராமத்துக்கு போகலாம். நீ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற காய்கறி பழங்கள் எல்லாம் எப்படி விளையுதுன்னு வந்து பாரு. விளைய வைக்கும் நீ பழகிக்கலாம் என்றவர் மருமகளை தன் கிராமத்திற்கே கூட்டி சென்றார்.